ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் பவானி. Welcome to Sami Ponnu's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கட்டப்பா பாதாம் சேமியா பாயாசம் தான் நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். கட்டப்பா பாதாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது நாட்டு பாதாம் சொல்லுவாங்க. 90s கிட்ஸுக்கு கண்டிப்பாக இந்த பாதாம் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு ஃபோட்டோ மேலே ஷோ பண்ணுறேன் பாருங்கள். இந்த பாதாமில் எக்கச்சக்கமான ஊட்டச்சத்து நிறைஞ்சிருக்குங்க. கண்டிப்பாக கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பாதாமோட ஆயில் பார்த்தீங்கன்னா முகத்தில் உள்ள கரும்புள்ளிகளை நீக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் சுவாமி பொண்ணுஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழுத்த நாட்டு பாதாம் இப்படி தான் உடைக்கணும். உடைச்செடுத்தா உள்ள பருப்பு இருக்கும். காஞ்சதாக இருந்தால் உடைக்கிறதுக்கு ஈஸிங்க. பாதாம் ஒரு கப் எடுத்துக்கோங்க. கிராம் மெஷர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா 150 கிராம் எடுத்துக்கோங்க. இந்த பாதாமோட தோல் பார்த்தீங்கன்னா ஹார்டாக இருக்கும். நம்ம தோல் எடுத்து தான் செய்ய போகிறோம். சுடு தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுடுங்க. நெக்ஸ்ட்டு பாதாம் தோலை இந்த மாதிரி நீக்கி எடுத்துக்கோங்க. தோல் நீக்கிய பாதாமை இந்த ஜாரில் சேர்த்துருக்கேன். வாசனைக்காக 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் குங்குமப்பூ. கலர் ஃபுட்லாம் எதுவும் சேர்க்காதீங்க. தேவைப்பட்டால் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அரை டம்ளர் பால். தண்ணிலாம் எதுவும் சேர்த்து அரைக்காதீங்க. நான் பாலில் தான் சேர்த்து அரைச்சிருக்கேன். மாதத்துக்கு ஒரு டைம் செஞ்சாலும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம குங்குமப்பூலாம் சேர்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பாலை காய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் திக்கான 1 லிட்டரு பால் எடுத்துக்கோங்க. கப்பு மெஷர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா 4 கப்பு எடுத்துக்கோங்க. அடுப்பை ஹையில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா பாலை கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு ஏடு எதுவும் வராத அளவுக்கு பாலை நல்லா இது மாதிரி கைவிடாத கலரி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா நுரைச்சி வருது பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணி ஒரு 5 நிமிஷம் ஆறட்டும். மீதி இருக்கிற பொருள் எல்லாம் வறுத்தெடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இது கூட ஒரு 10 பல் முந்திரி சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. நல்லா கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தில் இந்த முந்திரியை எடுத்து வச்சுக்கோங்க. இருக்கிற நெய்யில் 3/4 கப் சேமியா இது சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும் இந்த மாதிரி. இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு. இது கூட காய்ச்சி வச்ச பாலை சேர்த்துக்கலாம். தண்ணி நான் எதுவும் சேர்க்கலைங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட எனக்கு 1.5 மணி நேரம் ஆச்சுங்க. இந்த பொருளெல்லாம் நம்ம ரெடி பண்ணி கரெக்டாக வச்சா டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம்.
இப்போ பால் சேர்த்த உடனே மீடியம் ஸ்லோவில் வச்சு ஒரு 2 கொதி வந்த உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. பால் நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டோம். சேமியாவை வறுத்து எடுத்துக்கிட்டோம். இது மாதிரி தனித்தனியாக செஞ்சிங்கன்னா ஒரு தனி ஃப்ளேவராக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பால் உங்களுக்கு திரிஞ்சு போகாது. இது கூடவே 3/4 கப்பு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இந்த பாயாசம் ஒரு 5 பேர் தாராளமாக குடிக்கலாம். நம்ம குங்குமப்பூலாம் சேர்க்கும்போது ரிச் ஃப்ளேவராக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. இப்போ சேமியா வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இது கூட நம்ம பாதாம் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அடுப்பே சிம்மிலே இருக்கட்டும். ஜாரில் கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பாயாசத்தை பார்க்கும்போதே டெம்டிங்காக இருக்குங்க. பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. முக்கியமாக இந்த பாதாம் பேஸ்ட்டு சேர்க்கும்போது அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். ஒரு 3 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே வேண்டாம், பால் திரிஞ்ச மாதிரி ஆகிடும். பக்கத்துலேயே இருந்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம இவ்வளோ நேரம் பண்ணதுக்கு அர்த்தமே இல்லாத போயிடும். இது கூட வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்துக்கிறேன். இந்த பாயாசத்தோட டெக்ஸ்சரை பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த பாதாம் பார்த்திங்கன்னா நான் சின்ன வயசில் இருக்கும்போது நிறைய கிடச்சிதுங்க. எங்கள் வீட்லேயே இந்த பாதாம் மரம் இருந்துச்சு. ஆனால் காலம் போக போக இந்த பாதாம் மரத்தை பார்க்கவே முடியல. ரோட்டு ஓரங்களில் நிழலுக்காக இந்த பாதாம் மரத்தை விதைச்சி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இது கிடச்சா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நாட்டு பாதாம் பருப்பில் ஊட்டச்சத்து நிறைய கலந்துருக்கு, எக்கச்சக்கமான சத்துக்கள் அடைஞ்சிருக்குங்க. ஆனால் இந்த பருப்பு ஏன் மார்க்கெட்டுக்கு வரலன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கார்னிஷ்காக லைட்டாக குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். என்னோடய ஸ்டைலில் கட்டப்பா பாதாம் சேமியா பாயாசம் ரெடி. நம்ம சேனல் சுவாமி பொண்ணுஸ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாபாய்.